ஹாய் ஹலோ மக்களே, நாம் இப்போ பார்க்க போகிறது Sprouted Nila Nutri Mix. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நம்ம போட்டு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சில பொருட்களை வந்து ஸ்ப்ரவுட்டட் ஃபார்மில் பண்ணிவிட்டு, சில பொருட்களை கழுவி எல்லாமே காய வச்சு சுத்தமான முறையிலும் சுகாதார முறை சுகாதார முறையிலையும் நம்ம செய்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே டெய்லியுமே இது எடுத்துக்கலாம். ஸோ ஜி டைஜஷன் வந்து நல்லாவே ஆகிடும். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இதில் இருக்கிற அத்தனை பொருளுமே பார்த்தீங்கன்னா சாமை, வரகு, குதிரவாளி, மில்லட்ஸ் வகையிலையும் ட்ரெடிஷ்னல் ரைஸில் ஒரு எட்டு வகை ரைஸும் நான் போட்டிருக்கேன். இதோட இதோட ப்ரிப்ரேஷன் வீடியோ உங்களோட பேக்ரவுண்டில் போயிட்டுருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நாங்கள் எப்படி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு. ஸோ தேவைப்படுறவங்க கண்டிப்பாக Nila Food Products contact பண்ணி வாங்கிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கா மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் கொரியரில் வாங்கிக்கலாம்.